Good morning. This என்ன என்னாச்சு? காலை வணக்கம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த சம்பவம். அட்வொகேட் ஒரு மனுதாரர் A I R two thousand twenty four Madras two nought one A I R two thousand twenty four Madras two nought one S Anbarasan versus Missus Hemalatha, then Inspector of Police கேஸில் இவருக்கும் பவுலியான்ற ஒரு பெண்ணுக்கும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இருந்த மாதிரி தெரியுது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டாங்க. இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த பொண்ணு, அந்த லேடி கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆர் போட்டாங்க. அவர் இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு இவர் பெயிலில் வந்தார். அதுக்கப்புறம் உமன் ரைட் கமிஷனில் போய் நான் எனக்கு வந்து அரெஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் சரியாக கொடுக்கல, என் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு என்னை அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் ரிமாண்ட் பண்ணும்போது நான் சொன்னேன், அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணல, அதனால் ரூமன் உமன் ரைட் கமிஷனுடைய உமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்குன்னு கிளைம் போட்டிருக்காரு. அது இப்போ எல்லாரும் அதுக்குன்னு ஒரு குரூப் போடுறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா போடலாம். அது உமன் ரைட் கமிஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. அந்த கிளைமை வந்து கம்ப்ளைண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. ஸோ அவர் இப்போது ஹைகோர்ட்டுக்கு வர்றாரு. ஹைகோர்ட்டில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைகோர்ட்டில் உமன் ரைட் கமிஷனுடைய உத்தரவை வந்து அஹ், ஏ- ஏற்றுக்கொண்டு இவருடைய ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன ஆனால் என்னன்னா, இவர் ப்ராக்டிஸிங் அட்வொகேட், இவருக்கு சட்டம் ஒழுங்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இவர் வந்து இப்போ வந்து அவருடைய அரெஸ்ட்டை பற்றி பொய் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அஹ், தள்ளுபடி பண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை பற்றி தவறான தகவல்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி பதினா பதிமூணு பதினாறில் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்லியிருக்கிறது வந்து அதுவும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திகளை நீக்கரவு செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்னென்னா, வழக்கறிஞருக்கு வந்து வ- வழ- சகல வழக்கறிஞர்களோட உறவு இல்லையா, இல்லை சங்கத்தில் அவர் உறுப்பினர் இல்லையா, என்னன்னு தெரியல. அவங்க முறையாக ஆலோ- ஆலோசனை சொல்ல, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்திருந்தால் அந்த நடந்திருக்கலாம். இதுதான் இப்போது இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இந்த மாதிரி நடந்திருக்கு. ம். அதனால் இது என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்குங்க. இவர் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக படிக்கணும்னா படிச்சுக்குங்க. இல்லைன்னா அது அஹ், இந்த ரேஷியோ வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும் அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. காலை வணக்கம், நன்றி.